Deepavali வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் இப்போ பார்க்க இருப்பது திரு அரையணிநல்லூர் என்று அழைக்கப்படும் aragandanallur அதுல்யநாதேஸ்வரர் ஆலயத்தின் சிறப்புகள். இவ்வாலயத்தின் பேர் அரை அணி நல்லூர். அரை என்றால் பாறை, அணினா அணிகலன். இத்தெ இவ்வூரில் உள்ள தெ தென்பெண்ணியாறு இவ்வாலயத்தை சுற்றி செல்வதால் அரையணி நல்லூர் என்று பெயர் பெயர் வந்தது. இவ்வாலயத்தின் சுவாமியின் பெயர் அதுல்யநாதேஸ்வரர், அம்பாளின் பெயர் சௌந்தரிய கனகாம்பிகை. இவ்வாலயத்திற்கு திருஞான சம்பந்தர் வரும்போது சமணர்கள் வந்து கோயில் வந்து கற்களால் நடையை அடைச்சி வச்சுருக்காங்க. அப்போ திருஞான சம்பந்தர் வந்து சுவாமி மீது பீடினார் பெரியோர்கள்ன்ற திருப்பதிகம் பாடி வழிபாட்டு கொண்டு வரார். இங்கே வந்து பிரதோஷ நந்தி வலது பக்கமாகவும் அதிகார நந்தி இடது பக்கமாகவும் தலையை திருப்பி திருஞான சம்பந்தருக்கு சுவாமி வந்து காட்சி கொடுக்க அருள் புரிஞ்சதாக ஐதீகம். திருஞான சம்பந்தர் வந்து இவ்வாலயத்தில் ரெண்டு பதிகம் பாடியிருக்கிறார். ஒன்று சுவாமி மீது பீடினார் பெரியோர்கள் என்ற திருப்பதிகமும், வெளியில் கொடிமரத்துக்கு முன்னாடி திருஞான சம்பந்தரோட திருப்பாதம் இருக்குது. அப்பாதம் வழியாக பார்த்தா திருவண்ணாமலை தெரியும். இங்கிருந்து தான் உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன்ற திருப்பதிகத்தை அண்ணாமலையார் மீது அடிமுடி காட்டாத ஜோதி தரிசனமாக திருஞான சம்பந்தர் இங்கே இருந்தே வழிபடுகிறார். சுவாமி வந்து தனக்கு அம்பாளுக்கு தனக்கு மூன்று கன்று இருக்கு மூன்று கண்கள் இருக்குன்று காட்சி கொடுத்த இடம். சூரியன், சந்திரன், அக்னியை வந்து அம்பாள் தவம் இருந்து சுவாமி காட்சி தருகிறார். ஆனால் சுவாமி ஸ்வயம்புவாக மேற்க பார்த்திருக்கிறார். அம்பாள் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுற மாதிரி இங்கே கிழக்க பார்த்துருக்கா. மே ரமண மகரிஷி மதுரையிலிருந்து வரும்போது இங்கே விழுப்புரம் பக்கத்தில் மாம்பழப்பட்டுன்ற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிடுறார். அங்கேருந்து நடந்து வரும்போது இந்த குன்று மீது இந்த கோபுரத்தை பார்த்துட்டு இதுதான் திருவண்ணாமலை நினச்சி இங்கே வந்துடுறார். இங்கே வந்து தான் இங்கே விநாயகர் சொன்னது வந்து வலம்புரி விநாயகர் ஸ்வயம்புமூர்த்தி. அவர் முன்னாடி ரமண மகரிஷி அமர்ந்து அவர் தான் முத முத இங்கே தான் தியானம் பண்ணி அவருக்கும் ஆன்மீக அருள் பெற்று ஜோதி தரிசனமாக சுவாமி காட்சி கொடுத்தது இங்கே தான். ரமணருக்கும் திருஞான சம்பந்தருக்கும் ஒரு சேர ஜோதி தரிசனமாக காட்சி கொடுத்ததுனால இது திருநா திருவண்ணாமலைக்கு நிகரான ஸ்தலம் aragandanallur. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பிரதிஷ்டை பண்ண அண்ணாமலையார் வந்து சுவாமி சன்னதிக்கு அம்பாள் சன்னதிக்கு நடுவில் இருக்கார். இங்கே வந்து முருகர் வந்து மற்ற கோயிலெல்லாம் ஆறு முகம் பன்னெண்டு கை இருப்பார். ஆனால் இங்கே இருக்கிற முருகர் வந்து ஒரு முகம் ஆறு கை, ஒரு முகம் ஆறு கையோட வடக்க பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணுறார். அது வந்து வேற எங்கேயும் இல்லாத சிறப்பு. அதுமாதிரி துர்க்கை எல்லா கோயிலையும் வடக்க பார்த்துருப்பா. ஆனால் இங்கே இருக்கிற துர்க்கை வந்து தெற்க பார்த்துருக்கிறது விசேஷம். ராஜகோபுரம் பொதுவாக கிழக்கு இல்லை மேற்க பார்த்துருக்கும். இங்கே ராஜகோபுரம் வந்து தெற்க பார்த்துருக்கிறது விசேஷம். அதுமாதிரி நவகிரகத்தில் சனீஸ்வரனுக்கான பரிகார ஸ்தலம். இங்கே சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா தன்னோட வாகனமான காக்கை மீது வலது காலை வந்து ஊன்றி இருக்கிறது விசேஷம். நவகிரகத்துக்கு பின்னாடி தனி சன்னதியாகவும் சனீஸ்வர பகவான் வந்து இங்கே இருக்கிறது சிறப்பு. அதனால் இது வந்து நவகிரகத்துக்கு சனீஸ்வரனுக்கான பரிகார ஸ்தலம். சுவாமியின் பெயர் ஒப்பில்லா மணீஸ்வரர். ஒப்பில்லாதவர் என்றால் ஈடு இணையற்றவர். சமஸ்கிருதத்தில் ஒப்பில்லானா அத்துல்யன் அர்த்தம். அதனால் அதுல்ய நாதேஸ்வரர். அம்பாள் வந்து சௌந்தரிய கனகாம்பிகை. தமிழில் வந்து அழகிய பொன்னம்மின்னு அம்பாளுக்கு பேர். பஞ்சபான்ற வந்து அந்யா அஞ்ஞானவாசம் வரும்போது இங்கே வந்து சில காலம் தங்கி இருந்து அவள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அவள் தங்கிட்டு போன குகை கீழே இருக்குது. ராஜகோபுரத்துக்கு கீழே போனால் பஞ்சபான்ற தங்கினாதான் சொல்ல அஞ்சு அறைகளோட ஒரு அஞ்சு குகையும் பக்கத்தில் பீமன் பதிச்ச காலடித்தடம், பீமன் பாதம்னு ஒரு பெரிய பாதம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து ஒப்பில்லாமணீஸ்வரர்ன்றதுனால ஈடு இணையற்றவர்ன்றதுனால நம்ம என்ன வேண்டினாலும் இங்கே வந்து நிச்சயமாக நடக்கும் என்பது இங்கே ஐதீகம். இது வந்து ஏழாம் நூற்றாண்டு கோயில்.
ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். வில்வ மரம் இவ்வாலயத்தின் ஸ்தல விருட்சம். இவ்வாலயத்தின் தீர்த்தம் பார்த்தீங்கன்னா தென்பெண்ணையாறு தீர்த்தம், பாண்டவ தீர்த்தம், ஆரண்ய தீர்த்தம் என்று மூன்று தீர்த்தங்கள் இவ்வாலயத்தில் உள்ளது. சிவனடியார்கள் அனைவரும் இவ்வாலயத்துக்கு வந்து இங்குள்ள அதுல்யநாதேஸ்வரனும் அண்ணாமலையாரையும் சௌந்தரிய கனகாம்பிகையையும் தரிசனம் செய்து வாழ்க்கையில் மென்மேலும் வளர இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வகை வகையான பலகாரங்களுக்கு எஸ்விஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு. தரத்திலும் நம்பிக்கையிலும் நிலைத்து நிற்கும் தொன்னூற்றோரு ஆண்டுகால பாரம்பரியம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.